முதன் முறையாக மக்கள் முன்னேற்றி சப்போர்ட் பண்ணுங்க.
இல்லை.
நமது சிறப்பு அழைப்பாளர், நேஷனல் மூவ்மெண்ட் தேசிய இயக்கத்தின் தலைவர் திரு ராஜேஷ் கண்ணா அவர்களை நாம் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் கேட்க கேள்வி எல்லாம் மக்கள் கேட்ட கேள்விதான். இன்றைக்கு அவரை நம்ம கேள்வி கேட்க போறோம். வாங்க.
வணக்கம் சார்.
நார்மலாக மக்கள்கிட்ட நீங்கள் பேச வேண்டியதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை எப்படி பேச போறீங்க? மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு என்ன பதில் பேச போறீங்க?
இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கண்டு களித்து கொண்டிருக்கும் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னோடு தோளோடு தோள் கொடுத்து கொண்டிருக்கும் எனது நிர்வாகிகளுக்கும் எனது ரசிகர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி எனது அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கணும் என என்னை கேட்டுட்டாங்க. அதற்கு நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு அவருக்கு இதை கொடுத்துருக்கேன். இந்த நிகழ்ச்சியானது அவர் தனிப்பட்ட கேள்விகளை கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். முதல் கண்டிஷன் அது அவருக்கு. மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்வியை என்னை கேட்கணும். ஏன்னா இது வரைக்கும் வர மீடியாக்கள், பல மீடியாக்கள் இருந்தும் என்னை கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்வி எதுவுமே வந்து அந்தந்த நிருபர்களாகட்டும், அந்தந்த டிவி மற்றும் ஊடக நண்பர்களாகட்டும், அவங்க சொந்த இதை கேட்குறாங்க. நமது சகோதரர் வெங்கடேசன் அவர்கள் அவர் சுற்றுப்பயணம் போகும்போது பல கேள்விகள் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதை வந்து அவர் நான் தலைவர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு செய்தியாக காணொலி மூலமாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் உங்கள் எல்லோரையும் சந்தித்தது மகிழ்ச்சி. நன்றி சார்.
சார்பாக நான் இதை பேசலை. பென்ஷால் புயலை பற்றி மத்திய அரசு தமிழகத்துக்கு 1126 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன?
முதல்ல மத்திய அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நீங்கள் இந்த விஷயத்தை மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. கடந்த நிஜாம் புயலை வந்து 944 கோடி தமிழக அரசுக்கு மத்திய அரசாங்கம் ஒதுக்கியது. அந்த நிவாரணம் எல்லாம் மக்களுக்கு போய் சென்றடைந்ததா? இந்த கேள்வி இன்னும் இது வரைக்கும் பலர் கேட்குறாங்க. ஆனால் தமிழக அரசு அதுக்கு இன்னும் இதுவரை எந்த பதிலும் சொல்லலை. அப்போது 6000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஒதுக்க சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் 2000 ரூபாய் தான் ஒதுக்குனாங்க, கொடுத்தாங்க. அதில் சில பேர் வாங்கலை, அந்த பணம் ரிட்டனும் போகலை. ஓகேங்களா? அது ஆனால் இப்போது 10,000 ரூபாய் ஒதுக்க சொல்லியிருக்கிறாங்க, இல்லைங்களா? ஆனால் 2000 ரூபாய் தான் அரசாங்கம் தருவதாக அறிக்கை கொடுத்துருக்கு. நம்ம வந்து கட்சியை பார்க்க வேண்டாம், மக்களுடைய பணம் மக்களுக்கு போய் சேரணும். ஓகேங்களா? நம்ம வந்து மத்திய அரசாங்கம் எதுவும் கொடுக்கல செய்யலைன்றதை மட்டும் நம்ம சொல்கிறோமே தவிர, மத்திய அரசாங்கம் கொடுத்த பண தொகையை மக்களுக்கு போய் சென்றடைகிறதா?